ஓல குடை மிடுக்கு ஏன்ன நடன கலை தூள் நடமிகு பெண் ஏ கை तिलक கஜவலிட்டு அல்ல கம்மசி கொண்டு வரச்சு அல்ல வாமுnde கே விட்டு அல்ல சேருல படிச்சே அட்டட்டருக்கு ஒரு கைதார் கொடுத்த جاتا പോ പോ ഗുഗുൾ പോയോ എന്ന പോ പോ കൊണ്ടു പോയോ എന്ന പാട്ട നിന്നും താളം പിടിച്ചോ പെനെ ഹരതി ഇതല്ലേ ചൊടുവെ നമ്മ കാരം പയനം കാണ വാളോ